நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் இந்த சர்ச்சையில வந்து இப்ப சிக்கலை, அவர் வந்து ஆரம்பத்திலே சிக்கிறாரு. அந்த தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டங்கள்லயே இவர் வந்து இந்த சமுதாயம் இல்லை, இவர் வேற சமுதாயம் அப்படின்லாம் வந்து அந்த காலகட்டங்கள்லேயே பேசப்பட்டது.
நீதிமன்றத்துல கூட அது வழக்கு இருந்தது.
ஆமா,
தாசில்தார் வச்சு தனியா வந்து அவர்களை வந்து விசாரிச்சு அபிடவிட்லாம் வந்து ரெடி பண்ணி வந்து வழக்கு போச்சு.
ம் நீதிமன்றத்துல வழக்கு போச்சு. அந்த கார்டியன் சிஓ கார்டியன் ஆஃப் வந்து க கருப்ப குடும்பம் அப்படின்லாம் வந்து அவர் சர்டிபிகேட்டு இது எடுக்கப்பட்டது.
ம்.
அவருடைய ஒரிஜினல் அந்த இது வந்து அவருடைய அப்பா வந்து ரங்கராஜன் அப்படின்லாம் சொல்லப்பட்டது.
ம். ம்.
இது என்னென்னமோ வந்து சொன்னாங்க. அதெல்லாம் இது பண்ணி அதுக்கு இடையில வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து விளக்கம் எல்லாம் கொடுத்தாரு.
ம். ம்.
நான் வந்து என்னை வந்து சிவப்பா இருக்கிறதுனால என்னை வந்து இந்த மாதிரி இந்த வேற சமுதாயம்னு சொல்றாங்க, ஆனா வந்து நான் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையா சொல்லிட்டார்.
ம். சொல்றாங்க. ஆ. ம். ம்.
அதுக்கு மேல போய் அதுல போய் அதை போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறது வந்து நமக்கு அர்த்தம் இல்லை.